Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். VGT Holidays.
GT Holidays, South India's number one travel brand.
பாமகவை உருவாக்கியவர் வந்து அன்புமணி கிடையாது, சௌமியா அன்புமணி கிடையாது, சௌமியா அன்புமணியோட பிள்ளைங்க கிடையாது. எல்லாத்தையும் உருவாக்கியவர் ramadoss. ஒரு பட்டிமன்றம், ramadoss நல்லவரா இல்லை அன்புமணி நல்லவரா? அதனால் வந்து ஐயா ramadoss அவர்கள் முன்னாடி அன்புமணி வந்து இன்றைக்கும் ஒரு பச்சா தான், குழந்தை தான். மகன் கூட பார்க்க மாட்டேன், கடலில் தூக்கி போட்டுருவேன். நேற்று சொன்னார் பாருங்க, முடிச்சிருவேன் அவனை, கணக்கை முடிச்சிருவேன். கணக்கை முடிச்சிருப்பார், பேசியிருக்க முடியுமா? கேமராலாம் 3 லட்சம் 4 லட்சம் ஃபோனு, 4 ஃபோன் வச்சுருப்பார் அன்புமணி. அது நேற்று ஐயா சொல்லி தான் எல்லாருக்குமே தெரியும். டெல்லிக்கு ஒன்று, சென்னைக்கு ஒன்று, கூட்டணிக்கு ஒன்று, கட்சிக்காரவங்க பேசுறது.
இந்த ஊமை ஜனங்களுக்கு வந்து யாரும் இல்ல, நிர்கதியா நிக்கிறோம், 10 உளிய.
அந்த ஜனங்களை ஊமையாக்குனது யார் அதை சொல்லு. 2 பேரும் சேர்ந்து வன்னிய மக்களை ஏமாற்றி விட்டாங்க. ஜெயிச்சதுக்கப்புறம் அப்படி கண்ணீர் விட்டார் தெரியுமா anbumaniramadoss. அதை ஒருத்தனை வீடியோ எடுக்க சொல்லி. பிரச்சனையே இப்போ ஐயா ramadoss அவர்களுக்கும் அன்புமணி அவர்களுக்குமான பிரச்சனையே மனைவினால தான்.
பிடி வாய்ஸ் நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். மூத்த பத்திரிகையாளர் உமாபதி நம்முடன் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
12 ஆண்டுகளுக்கு பிறகு வந்து சித்திரை முழு நிலவு மாநாடு பாமக நடத்தியிருக்கு. இனமே எழு உரிமை பெறுங்கிற தலைப்புல வந்து நடத்தி முடிச்சிருக்காங்க. நிறைய பிரச்சனைகளுக்கு மத்தியில் நடந்து முடிஞ்சிருக்கு. இருந்தாலும் மாநாட்டிலே இன்னொரு பிரச்சனையை உருவாக்கி விட்டு போயிருக்காங்க. எப்படி சார் பாக்குறீங்க இந்த மாநாட்டை?
அதில் என்ன டைட்டில் போட்டிருக்காங்க?
இனமே எழு உரிமை பெறு, இனமே எழு உரிமை பெறு.
எது எது? இனமே எழு, இனமே எழு உரிமை பெறு. அதை வந்து நீங்கள் தைலாபுரம் தோட்டத்தில் 2 பேரும் அப்பா மகனும் உட்காந்து பேசியிருந்தாலே அது முடிஞ்சிருக்கும். புரியுதா உங்களுக்கு? அதுக்கு இவ்வளோ பெரிய மாநாடு தேவையில்லை. முதல்ல ஒன்று. ரெண்டாவது என்ன அப்படின்னா, ஒட்டு மொத்தமாக பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே இதில் வந்து ஒரு பட்டிமன்றம் நடத்தணும். இந்த மாநாட்டுக்கு பிறகு ஒரு பட்டிமன்றம், ramadoss நல்லவரா இல்லை அன்புமணி நல்லவரா அப்படின்னு இந்த பக்கம் 3 பேர், இந்த பக்கம் 3 பேர். அதற்கு அடுத்து அந்த எல்லா பட்டிமன்றத்தில் ஒரு டைட்டில் தான் வைப்பாங்க. இதில் 2 டைட்டில் வைக்கணும். 6 மணி நேரம் நடத்தணும் அந்த மாநாடு. இங்கிட்டு 3 பேர், அங்கிட்டு 3 பேர். நான் ramadoss நல்லவரா அன்புமணி நல்லவரான்னு ஒன்றும், கட்சிக்காக உழைத்தவர் ராமதாஸா கட்சிக்காக உழைத்தவர் அன்புமணியா அப்படின்னு ஒரு நடத்தி அந்த பட்டிமன்ற தீர்ப்பு வச்சு தான் கட்சியோடைய அடுத்த கட்டத்தை நம்ம நகர்த்த முடியும். அதனால் என்ன அப்படின்னா, இப்போ இந்த மாநாடு என்னென்னா, அப்பாவுக்கு வந்து அப்பா மகனுக்கு சொன்ன அட்வைஸாக எடுத்துக்கலாம். அதை வீட்டிலேயே வச்சு சொல்லியிருக்கலாம். அதை எதுக்கு மக்களை கூப்பிட்டு அவங்க முன்னாடி சொல்ல, அவங்கள்ட்ட எல்லாருக்கிட்டையும் ஒரே நேரத்தில் பேப்பரில் போட்டு அதை அவங்க பாதி பேர் படித்து படிக்காமல் போகிறதுக்கு பதிலாக நேரடியாக நம்ம சொந்தங்களை கூப்பிட்டு சொல்லிடலாம்.
இவ்வளோ லட்சக்கணக்கான மக்களை கூப்பிட்டு இனத்தை கூப்பிட்டு சொல்லிட்டாங்க, சண்டை நடக்குது, ரெண்டு பேருக்கு உண்மைதாங்கிறத.
சொல்லிட்டேன், நான் உண்மைதான், நான் தூக்கி கடலில் போட்டுருவேன், மகன்னு கூட பார்க்க மாட்டேன், கடலில் தூக்கி போட்டுருவேன் அப்படின்ற மாதிரி ஒரு இதுக்கு வந்திருக்காரு. அதே மாதிரி எப்போ வேணாலும் தூக்கிடுவேன், 4 செல்ஃபோன் நீ வச்சுருக்கலாம், அதை வச்சு ரியல் எஸ்டேட் பண்ணு அப்படின்றத மகனுக்கு வந்து நேரடியாக ஒரு அட்வைஸாக அவர் சொன்னார்.
ஒரு மத்திய அமைச்சர், முன்னாள் மத்திய அமைச்சர்
ஏன் அந்த மத்திய அமைச்சரை பெற்று போட்டதே அவர் தானேங்க. நீங்கள் அதை பார்க்க மாட்டீங்க. மத்திய அமைச்சர்னா வானத்தில் இருந்தால் குதிச்சார். அவரை பெற்று வளர்த்து ஆளாக்கி MBBS படிக்க வச்சு மத்திய MP ஆக்கி மத்திய அமைச்சர் ஆக்கி அழகு பார்த்தது யார்?
ஐயா தான், ramadoss ஐயா தான்.
அப்புறம் என்ன? அப்புறம் அவர் பெரிய ஆளா இவர் பெரிய ஆளா?
ம் ம்
அதனால் வந்து ஐயா ramadoss அவர்கள் முன்னாடி அன்புமணி வந்து இன்றைக்கும் ஒரு பச்சா தான், குழந்தை தான். தந்தைக்கு ஒரு மகன் என்னங்க, இப்போ பெரிய பையனாக வளர்ந்துட்டான்னா அவன் பெரிய ஆளாயிருவானா? மகன் தானது. அப்புறம் என்ன, ஏன் நீங்கள் வந்து அன்புமணி சார்
சார், இந்த பிரச்சனை வர்றதுக்கு வந்து காரணம் வந்து முகுந்தனுங்கிறாங்க. அது எந்த அளவுக்கு சார் உண்மை?
எந்த முருகனை சொல்கிறீங்க?
முகுந்தன்.
முகுந்தனை சொல்கிறீங்களா? முகுந்தன் வந்து என்ன அப்படின்னு பார்த்தா, நான் கூட மத்திய அமைச்சர் முருகனை சொல்கிறீங்களோன்னு பார்த்தேன். அதுக்கு மத்திய அமைச்சர் முருகனுக்கு காரணம் கிடையாது, முகுந்தன் காரணம் இல்லைங்க. ஒரு தாத்தா ஒரு சொத்து வந்து எப்படின்னா, இந்திய அரசியல் சட்டப்படி இப்போ நீங்கள் சம்பாரித்து சொத்தாக இருந்தால் நீங்கள் வந்து யாருக்கு வேணாலும் எழுதி வைக்கலாம். ஆனால் வாரிசு சொத்துன்னு வந்துச்சுன்னா, தாத்தா சொத்து அப்படின்னு வரும்போது தாத்தா தான் முடிவு பண்ணுவார். புரியுதா உங்களுக்கு? அவர் முடிவு பண்ணுவார். இல்லை அவர் இறந்துட்டார் அப்படின்னா அது வந்து கடைசியில் எத்தனை பேரங்க இருக்காங்க, இல்லை எல்லாரும் கையெழுத்து போட்டால் தான் அந்த சொத்து செல்லும். அந்த மாதிரி தான் இப்போ வந்து பாமகவை உருவாக்கியவர் வந்து அன்புமணி கிடையாது, சௌமியா அன்புமணி கிடையாது, சௌமியா அன்புமணியோட பிள்ளைங்க கிடையாது. எல்லாத்தையும் உருவாக்கியவர் ramadoss. 3 ரூபா அவரே சொல்லியிருக்காரு, நேற்று பார்த்தீங்களா இல்லையா?
ஆமாம் ஆமாம்,
3 ரூபாய்க்கு ஊசி போட்டு இவ்வளோ குடும்பத்தையும் காப்பாற்றி, ஒரு மனுஷன் பாருங்கள், குடும்பத்தையும் காப்பாற்றி குடும்பத்தில் எல்லாத்தையும் நல்லா பள்ளிப்படுத்தி டாக்டர் ஆக்கி, இப்போ காலேஜில் ஃபீஸ் கட்டுறதுக்கே அவன் கஷ்டப்படுறான். ஆனால் வெறும் 3 ரூபாயை ஊசி போட்டு வாங்கி பையனை MBBS படிக்க வச்சுருக்காரு. மகளுடைய நல்ல இடத்துல கட்டி கொடுத்துருக்காரு. அது போக வன்னியர் சங்கத்தை வளர்த்தெடுத்திருக்காரு. இத்தனை எம்எல்ஏக்களை வளர்த்தெடுத்திருக்காரு. மத்தியில் வரைக்கும் ஆட்சியில் அதிகாரத்தில் பங்கெடுத்திருக்காரு. அப்போ அவர் எவ்வளோ பெரிய ஆள், எவ்வளோ பெரிய தியாகத்தை செஞ்சுருக்கணும். ஸோ அதனால் அவர் தான் அந்த கட்சிக்கு ஓனர்ன்றதை நீங்கள் அதை மாற்றவே முடியாது. ஆனால் அவர் பார்த்து எந்த பேரனுக்கு வேணாலும் கொடுக்கலாம், அது அவர் இஷ்டம். அன்புமணி சம்பாரிச்சு, ஆமாம், அவர் இஷ்டம்தான்.
அது அவரே வெளிப்படையாக சொல்லிட்டாரு. நானும் நேற்று. ம் ம்
ஆனால் அவர் தானே கட்சியை ஆரம்பித்தது, காப்பாற்றினது, வளர்த்தது எல்லாமே.
ம்
அப்போ அவருக்கு தான் அந்த உரிமை வரும்.
இதுலேருந்து அன்புமணி ஏதாவது அதிருப்தியாகி வெளியே வர்றதுக்கான வாய்ப்பு தான்.
அதெல்லாம் வெளியில் வர மாட்டாங்க. அதை எப்படி வெளியே வந்தால் சோத்துக்கு பிச்சை தான் எடுக்கணுன்ற மாதிரி அன்புமணி வந்து பிரச்சனை இல்லை.
ம்
பணம் வச்சுருக்கலாம், எல்லாம் வச்சுருக்கலாம், கட்சி போயிடும். அன்புமணி வந்து தந்தையை மீறி எதுவுமே பண்ண மாட்டார். அந்த அளவுக்குலாம் போக மாட்டாப்புல, கூடயே இருந்து. அதனால தான் வந்து இப்போ நீங்கள் என்ன தான் அடித்தாலும் அடுத்த நாள் ஸ்கூலுக்கு போய் தான் ஆகணும். வாத்தியார் சில அந்த காலத்துலலாம் கவுத்தி போட்டு அடிப்பாங்க. அடித்தாலும் அடுத்த நாள் ஸ்கூலுக்கு போய் தானே ஆகணும். ஸ்கூலை விட்டு விலகிட மாட்டாங்க. விலகினா அவன் படிப்பு போயிடும். அந்த மாதிரி அன்புமணி அதை விட்டு விலக மாட்டார்.
இப்போ வந்து என்ன அப்படின்னா, அவர் இருதலை கொல்லி. இப்போ பாவம்னு பார்த்தீங்கன்னா ramadoss கூட கிடையாது, அன்புமணி தான். ஏன்னா ஒரு பக்கம் மனைவி, ஒரு பக்கம் தந்தை, இந்த ரெண்டு பேருக்கு நடுவில் சிக்கி பிரச்சனையே மனைவினால தானே.
மனைவினால என்ன பிரச்சனை?
அப்புறம் மனைவினால் என்ன பிரச்சனைன்னு கேட்குறீங்க. பிரச்சனையே இப்போ ஐயா ramadoss அவர்களுக்கும் அன்புமணி அவர்களுக்குமான பிரச்சனையே மனைவினால தான். அந்த அம்மா தான் பிஜேபியோட சேர்ந்து நான் ஹிந்திலாம் கற்றுக்கிட்டு டியூஷன் போயிருக்கு. 60 நாள் ஹிந்தி படிப்பது எப்படின்னு புக் வாங்கி கொடுத்துருக்காப்புல. அதை படிச்சுவிட்டு அப்புறம் ஹிந்தி டியூஷன் வேறு போயிருக்கு. சும்மா இருக்க நேரத்தில் காசு இல்லாதவங்களாம் டெய்லரிங் கிளாஸ் போவாங்க தெரியுமா, எம்ப்ராய்டிங் கிளாஸ். இப்போ அவங்க கஷ்டப்படுறவர்கள் மிடில் கிளாஸு, லோயர் மிடில் கிளாஸில் இருக்கவங்களாம் டெய்லரிங் போவாங்க, பயிற்சியெலாம் போவாங்க.
இலவச பயிற்சியெல்லாம் கொடுக்குறாங்க.
அந்த அரசாங்கம் கொடுக்குறது, அப்புறம் பெண்கள் சுய உதவி குழுவில் போய் பாயாசம் காய்ச்சறது, எண்ணெய் காய்ச்சறது, இந்த வேலையெல்லாம் பார்ப்பாங்க. இந்த அம்மா மல்டி குரோர் வச்சுட்டு என்ன பண்ணுதுன்னா ஹிந்தி படிக்க போயிருக்கு கிளாஸில். ஹிந்தி படிக்க போயிட்டு அது என்ன பிளானோட ஹிந்தி படிக்க போயிருக்கு அப்படின்னா, பிஜேபி வந்து நமக்கு ஹிந்தி தெரிஞ்சுது அப்படின்னா மத்திய அமைச்சர் ஆயிடலாம் கூட்டணியில், மாமனாருக்கு அப்புறம் புருஷனுக்கு அப்புறம், புருஷனுக்கு அப்புறம் மீன்ஸ் புருஷனை தள்ளி விட்டுற வேண்டியது. அவர் வேஸ்ட்டு தோத்துட்டார், அவர் ஏதாவது admk காரனை ஏமாற்றி மேலே வேலை எம்பி ஆயிடுவார், இனி கட்சிக்கு நான் தான் சொல்லி சௌமியா அன்புமணி ஒரு முடிவு எடுக்கிறாப்புல.
இனிமேல் நான் தான், இனிமேல் நான் தான்.
எனக்கு சீட்டு கொடுத்தே ஆகணும். சீட்டு நீ என்ன கொடுக்குறது, நான் நிற்கிறேயா, எதனால் பிரச்சனை வந்ததுன்னா
ஆனால் இந்த ramadoss பேச்சு வந்து மருமகளை குறித்து இருக்கிற மாதிரி தெரியலையே சார்.
அது எப்படிங்க பேசுவாங்க பொது இடத்துல மருமகளை போய் இது பண்ணால்? அவர் வீட்டில் தான் பஜாரி இதை இது இதுன்னு அதான் பத்திரகாளி வீட்டுக்குள்ளே பேசுமா, அந்த பத்திரகாளி இந்த வீட்டுக்குள்ளேயே வரக்கூடாதுன்னு அவர் டீசெண்டாக பேசுவார். ஆனால் சௌமியா அன்புமணி என்ன பண்ணிட்டாப்புலன்னா அவங்களே எடுத்துக்கிட்டாங்க. என்ன அவங்க அப்பாட்ட கேட்குறது, நம்ம குடும்ப சொத்து தானே இது பாமக, அப்புறம் நான் அவர்கிட்ட கேட்குறேன், அவர் தலைவர், நீ தான் தலைவர், அவரா தலைவர், சீட்டு ஒரு பேப்பரில் எழுதி எனக்கு லெட்டர் பேடில் எழுதி கொடுன்னு சொல்லி வாங்கிட்டு நேராக போய் நாமினேஷன் தாக்கல் பண்ணிட்டார். அது ramadoss உக்கு தெரியாது.
அப்படியா சார்? ஆ ஆ ம் இப்போ நீங்கள் சொல்கிற இந்த தகவலே புதுசாக தான் சார் இருக்குது.
அதில் தான் பிரச்சனையே ஆரம்பிச்சு எப்படி
இது வரைக்கும் சௌமியா அன்புமணியை யாருமே லிஸ்ட் படுத்தலை.
ramadoss உக்கே புதுசாக தாங்க இருக்கும் இந்த தகவல். ஏன்னா இன்னைக்கு இல்லை, அன்னைக்கு டேட்டில் சௌமியா வந்து நிற்க வைக்க போகிறாங்கன்றது ramadoss அவர்களுக்கே புதுசாக இருக்கும். சௌமியா அன்புமணி ஹிந்தியெலாம் படிச்சிருக்கிறதும் ramadoss அவர்களுக்கு புதுசாக தான் இருக்கும். சௌமியா அன்புமணி ஹிந்தியில் போய் கன்னட ஏரியாவில் பிரச்சாரம் பண்ண கூமுட்டத்தனம் இருக்குல்ல, புரியுதா உங்களுக்கு?
புரியுது புரியுது.
தான் ஹிந்தி படிச்சிருக்கேன்றதை காட்டிக்கிறதுக்கு எவ்வளோ பெரிய இன துரோகம் பார்த்தீங்களா தமிழினத்துக்கு. ramadoss எவ்வளோ பெரிய ஆள், தமிழர்களுக்காக எவ்வளோ செஞ்சுருக்காரு. அது அதாவது எவ்வளோ வன்னிய மக்கள் வந்து தமிழர்களுக்கு, ஈழத்தமிழர்களுக்கு எவ்வளோ இது பண்ணியிருக்காங்க. ஏன்னா ramadoss எவ்வளோ பெரிய தலைவராக இருந்தார். அவரை வந்து அசால்ட்டாக ஒரு 60 ரூபா புக்கை வாங்கி படிச்சுவிட்டு ஹிந்தி படிப்பை 60 நாளில் படிப்பது எப்படின்னு சொல்லி படிச்சுவிட்டு வந்து சரி நானே சீட்டை எடுத்துக்கிறேன்னு சொல்லி லெட்டர் பேடை கொண்டு போய் கையெழுத்தை போட்டு கொடுத்து போட்டியும் போட்டு பிள்ளைகள்லாம் வீட்டில் இருந்து சும்மா தூங்கிட்டு ஆமாம் ஆமாம் இருந்தவரை கொண்டு போய் ஹிந்தியில் பேசி பிரச்சாரம் பண்ணால் எவ்வளோ கோவம் வரும்.
கண்டிப்பா ஒரு கோவம் இருக்குல்ல சார், ஒரு தமிழின தலைவர்ல அவரு.
ஸோ அந்த வகையில் தான் ரொம்ப ரொம்ப வெக்ஸ் ஆகிட்டார். அப்புறம் பார்த்துட்டார், நம்ம இவ்வளோ தூரம் கட்சியை வளர்த்து ஹிந்தியில் பேசி பிரச்சாரம் பண்ணுறதுக்கா, ஒரு வன்னிய சங்கத்திலேருந்து ஒரு பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்த ஒரு நிர்வாகி பேசினா விட்டுருப்பாரா ramadoss ஐயா? முடிச்சு கட்டியிருப்பார். நேற்று சொன்னார் பாருங்க, முடிச்சிருவேன் அவனை, கணக்கை முடிச்சிருவேன். கணக்கை முடிச்சிருப்பார். பேசியிருக்க முடியுமா? ஏதாவது போய் பிரச்சாரத்தில் தருமபுரி எம்பி எம்எல்ஏ சீட்டு வாங்குறப்ப ஹிந்தியில் பேசிட்டு இருந்துருவாங்க, உயிரோட விட்டுருவாங்களா பாமகவில்?
அவரு அதான் சொன்னார், கணக்கை முடிக்கிறான்னா என்னங்கிற.
அப்போ எவ்வளோ மன நொந்து போயிருந்துருப்பார் பாருங்க. நெஞ்சமெல்லாம் புண்ணாயிருக்கு தம்பி அப்படின்ற ரேஞ்சில் தான் அவர் இருந்தார். எப்படி அவர் குடும்ப அவருடைய எதிரானவர், இந்திக்கு எதிரானவர், சங்கிக்கு எதிரானவரை கொண்டு போய் மகன் வந்து தூங்கிக்கிட்டு இருந்த வாங்க கடை வரைக்கும் போயிட்டு வரலான்னு வண்டியில் ஏற்றி கொண்டு போய் மோடியை காட்டி அதிலே அவர் வெக்ஸ் ஆகிட்டார்.
அதான் அந்த மும்மொழி கொள்கைக்கு எதிரானவர். அவர் வீட்டுல இப்படி ஒரு இதுனா
வண்டியில் ஏறுங்கன்னு கூட்டி தருமபுரி வரைக்கும் கூப்பிட்டு போயிருக்காங்க, கிடத்திட்டு போயிருக்காங்க. அதிலே அவர் வெக்ஸ் ஆகிருந்தவர். சரி ரைட்டு கூட்டணி தம்பி பேசிட்டான்னு பார்த்தா அடுத்து சௌமியா நிற்கிறார்.
அவருக்கே அதிர்ச்சி.
அதிர்ச்சி ஆயிடுச்சு, என்ன பண்ணுறதுன்னே அவர் தெரில. அதான் நேற்று சொல்கிறார்ல, அவர்
ஆனா நேற்று எல்லாத்தையும் கொட்டி தீர்த்த மாதிரி தெரியுது சார்.
தீர்த்துட்டாரு. இன்னும் கொட்டுறதுக்கு நிறையா இருக்குது, கொஞ்சம் தான் கொட்டியிருக்காரு. டைம் இல்லாதனால இப்போ இதாகிடுச்சு. நான் பௌர்ணமி முடிஞ்சு போயிடும், அது இறங்குச்சுன்னா அடுத்து சூரிய உதயம் வந்துடும், அவ்வளோ நேரம் பேச முடியாது. அது இன்னொரு கூட்டம் போட்டு பேசுவார்.
காலையிலேயே பார்த்தீங்க அப்படின்னா பாமகவும் சரி, சில வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்த சில அமைப்புகளும் சரி தொடர்ந்து கண்டனங்களை தெரிவிச்சுட்டே வராங்க. ஜி.கே. மணி தலைவராக இருந்தப்போ அவரை பதவியிலேருந்து தூக்குறப்ப இன்ன வரைக்குமே கட்சி வேஷ்டி கட்ட மாட்டாரு, கட்சி கொடி கார்ல வந்து கட்சி கொடி போட்டு வரமாட்டாரு, அவரெல்லாம் நீங்க எதுவும் கேட்க மாட்டீங்க, அன்புமணி ஐயா மட்டும் எப்படி கேட்கலான்னு சொல்லிட்டு இந்த பாட்டாளி புரட்சிகர பேரவைன்னு சொல்லிட்டு ஒரு முகநூல் பக்கத்துல அபிஷியலாவே பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
இவர்கள் எல்லாமே இவரெல்லாம் அன்புமணி ஜால்ராக்கள். இது அன்புமணி ஜால்ராக்கள், அன்புமணி சௌமியாவால் உருவாக்கப்பட்டவர்கள் அவர்கள் பூரா. நீங்கள் ஒன்று ஈஸியாக ஒன்று பிரிச்சிடலாம். எப்படின்னா, இப்போ ramadoss அவர்களை எதிர்த்து எவெல்லாம் பேசுகிறார்களோ அவர்களெல்லாம் சௌமியாவால் உருவாக்கப்பட்ட ஆட்கள். இதுதான் வந்து உண்மை. ஜிகே மணி வந்து, அதாவது ஜிகே மணி மாதிரி ஒரு நல்ல மனுஷன் நீங்கள் பார்க்க முடியாது. எந்த சர்ச்சையிலும் சிக்காதவர், யார்கிட்டையும் சண்டை போட மாட்டார், யாரையும் துடுக்காக பேச மாட்டார், தப்பாக பேச மாட்டார். இந்த வன்னிய தெரு, அதாவது கிராமம் கிராமம் எப்போ பார்த்தாலும் ஏதோ ஒரு கிராமத்தில் வன்னியர்களோட உட்காந்து பேசி, என்னப்பா அடுத்து இது வருது அது வருது எலெக்ஷன் வருது என்ன பண்ணுறீங்கன்னு சொல்லி ஃபீல்டு ஒர்க்கர் அவர். வருஷம் பூராமே ஏதாவது ஒரு ஊரில், விழுப்புரம் பக்கத்தில், கடலூர் பக்கத்தில், பண்ருட்டி பக்கத்தில் ஏதாவது ஒரு வன்னியர் குடும்பத்தில் உட்காந்து பேசிக்கிட்டு என்ன அப்படி பண்ணுறீங்க, உங்க என்ன பிரச்சனை இப்படின்றவர் வன்னியர் ராம இவர் யார், ஜிகே மணி. அவருக்கு அவர் பதவியிலேயே நீங்கள் கை வச்சிங்கன்னா அவர் என்ன மண்ணாங்கட்டி உங்கள் கொடியை கட்டுறாரு, உங்கள் கொடியை கட்டி தான் ஜிகே மணி யாருன்னு தெரிய போதா?
அவர் தான் உண்மையான உழைப்பாளி.
ஆமாம், அவர் தான் கட்சியை வந்து இப்போ அவரும் காடுவெட்டி குருவும் தான் ramadoss அவர்களுக்கு இணையாக இருந்து கட்சியை வளர்த்தவங்க, அவருக்கு தளபதிகளாக இருந்தவங்க.
அவரே நீங்கள் பதவி விட்டு மகனுக்கு கொடுக்குறக்கா தூக்குனீங்கன்னா முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையுது. இப்போ வந்து இந்த அம்மா கட்சியை கைப்பற்றணும்னு பார்க்குது. யாரு இது வந்து அன்பு
என்ன சார் இவங்களுக்கு திடீர்னு ஒரு ஆசை வர்றதுக்கான காரணம் என்ன சார்?
பதவி ஆசை வர்றதுக்கு காரணம் என்ன?
இல்லை பாஜக சொல்லி கொடுத்துருக்கா ஏதாவது?
பாஜக சொல்லி கொடுக்காது, இவங்களே பாஜகவை நோக்கி போயிடுவாங்க. பாஜக சொல்லி கொடுக்கல, இவங்க பாஜகவோட பெரிய பிளான் போடுறாப்புல. பாஜக கூட்டணி நின்று ஜெயிச்சோம்னா மத்திய அமைச்சர் ஆயிடலாம்ல, ஹிந்தி தெரியுதுன்னு இருக்காங்க.
அதுக்கு பாஜகலே இணைஞ்சிட்டு போயிடலாமே.
இல்லை, அப்படி இணைஞ்சா குடும்ப கட்சி அப்புறம் இப்போ நாளைக்கு பாஜகவில் போயிட்டுனா மாமனாருக்கு அப்புறம் புருஷன் கட்சியை நடத்துவார்ல, புருஷன் நம்ம யார் கட்டுப்பாட்டில் இருக்கிறது? அப்புறம் கட்சிக்குள்ளே இருந்தால் தானே கட்சியை கைப்பற்ற முடியும் அப்படின்றத. இப்போ அந்த அம்மாவுக்கு என்னென்னா, உங்கள் அப்பாவுக்கு வயசாகிடுச்சு, ஒதுங்கி போக சொல்லு, நீ கட்சியை பாரு, நீ தலைவர், நான் பொதுச் செயலாளர். ஜிகே மணியில் வீட்டில் இருக்க சொல்லு, வயசான காலத்தில் ஏன் அலையிறாரு, அவருக்கு என்ன பிரச்சனை?
இப்போ குறிப்பாக இன்னொரு விஷயம் பார்த்தோம் அப்படின்னா மாநாட்டில் வந்து பொண்ணுங்க வேற வேலை செஞ்சதை பார்க்க முடிஞ்சு.
நான் பொண்ணுங்க 2 பொண்ணு இருக்குது, 2 பொண்ணுக்கு 2 சீட்டு. ஆமாம், பொண்ணுங்களை வளர்த்து விடணும். எப்படி ramadoss அவர் பையனை வளர்த்து விட்டார், அதுவும் 40 வயசுக்கு மேலே தான் கொண்டு வந்தார், 35 வயசுக்கு மேலே. இப்போ இந்த அம்மா அவசரப்படுது, பிள்ளைங்க பெரிய பிள்ளை ஆகிட்டாங்க, காலேஜ்லாம் முடிச்சிட்டாங்க, அவங்கள எம்எல்ஏ ஆக்கி விட வேணாமா, ஏதாவது ஒன்று பண்ண வேணாம், அவங்க வாழ்க்கைக்கு யார் கேரண்டி? நான் எம்பி ஆயிடுறேன், நீ ஏடிஎம்கேல சொல்லி மேலே எம்பி ஆகிட்டா நம்ம 2 பேரும் எம்பி, நம்ம பிள்ளைங்க எம்எல்ஏ அப்படின்னு அடுத்து வச்சுக்குவோம். அடுத்து நமக்கு அப்புறம் நம்ம பிள்ளைங்க எம்பி ஆயிடுவாங்க, நான் மத்திய அமைச்சர் ஆயிடுவேன், அப்படி போயிட்டே இருக்க வேண்டியதான்.
சார் இப்போ இந்த 10.5% இடஒதுக்கீடு குறித்து வந்து ramadoss உம் பேசினாரு, அன்புமணியும் பேசினாரு. எங்களை ஏமாத்திட்டாங்க, இந்த சமுதாயம் இனிமேல் வந்து ரொம்ப வீரியமாக வந்து வரணும் வர தேர்தலில் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசினாரு. இந்த 10.5% இடஒதுக்கீடு குறித்து என்ன சார் நினைக்கிறீங்க? இப்போ இவங்களுடைய இந்த ஏமாற்றம் வந்து மிகப்பெரிய ஒரு போராட்டம் வந்து நம்ம முன்னெடுக்கிறதா வந்து ramadoss வந்து நேற்று அறிவிச்சிருக்காரு. இது வரைக்கும் தமிழ்நாட்டில் யாரும் பண்ணாத போராட்டத்தை நம்ம பண்ண போறோங்கிறாரு.
அது எல்லா எலெக்ஷனுக்கு முன்னாடியே அப்பாவும் மகனும் பேசுகிறது தான். பெரிய போராட்டம் பண்ணுறேன்னா ரயிலில் இரும்பில் கொண்டு கல் எடுத்து எறிவாங்க. போன டைம் எடப்பாடியோட டையை போட்டாங்க. போன எலெக்ஷன் கரெக்டாக இதுக்கு முன்னாடி தான் இதே மாதிரி தான். ஆனால் 2 மாதத்துக்கு முன்னாடி போட்டாங்க இந்த நாடகத்தை. போட்டு சென்னை வரைக்கும் வந்து வேனில் வந்து ஒரு 10 ரயிலில் கல் எடுத்து எறிஞ்சாங்க, 10 பஸ்ஸில் எரிஞ்சோடனே இது பெரிய போராட்டம்னோடனே அப்படியே எடப்பாடி இறங்கி மயங்கி இவர்களுக்கு ஒதுக்கீடு கொடுத்த மாதிரி ஒரு ஏமாத்து வேலையை அவர் பண்ணார். 2 பேரும் சேர்ந்து வன்னிய மக்களை ஏமாற்றி விட்டாங்க. ஜெயிச்சதுக்கப்புறம் அப்படி கண்ணீர் விட்டார் தெரியுமா அன்புமணி ramadoss. அதை ஒருத்தனை வீடியோ எடுக்க சொல்லி மறைஞ்சு ஜன்னல் வழியாக இருந்து எடுக்கணும்.
ஆமாம், நம்ம ஜெயிச்சிட்டோம் அப்பான்ட்டு.
இப்போ நீங்கள் இவ்வளோ லைட்டிங் போட்டு இத்தனை கேமரா இவ்வளோ ஃபோக்கஸ் பண்ணுறீங்க, இவ்வளோ லேட் பண்ணுறீங்க எடுக்கிறது. அவங்க எடுத்தாங்க பாருங்க, கண்ணீர் விடுற நேரத்தில் கரெக்டாக எந்த லைட்டிங்கும் கிடையாது, அதுவும் ஜன்னல் வழியாக. அப்போ அந்த எப்படி எக்ஸ்பர்ட் பாருங்கள், அவங்க கரெக்டாக கால் வருது, அழுக போகிறாருன்னு டப்புன்னு கேமரா ஆன் பண்ணி எடுத்து கண்ணீர் விட்டு கண்ணெல்லாம் தொடச்சி கால் நீங்கள் இவ்வளோ மைக்கு இவ்வளோ யூஸ் பண்ணுறீங்க, ஹோலாண்டுன்றீங்க, ஹோலி லேண்டுன்றீங்க.
நீங்க தொடங்கிற பார்த்தா உமாபதி கலைஞரான்னு வந்துட போகுது.
ஆமாம், ஹோலி லேண்டு மைக்கு அதெல்லாம் போட்டு 15,000 20,000 செலவு பண்ணுறீங்க. அவன் ஒரு ஃபோன்லேயே ஆடியோ எப்படி தெளிவாக எடுத்தான் பாருங்கள், ஜன்னல் வழியாக.
அதுதான் அன்புமணி கூட இருக்கிற ஆட்கள். புரியுதா அவங்களுக்கு? அந்த அளவுக்கு அதை தான் ramadoss சொல்லி காமிச்சார். 4 செல்ஃபோன் வச்சுருக்காங்க. புரியுதா?
இன்னும் 4 கூட வச்சுக்கோ.
அது யார் வச்சுருக்கான்னு தெரியுதா? அப்போ அந்த செல்ஃபோன்லாம் உங்கள் கேமராவோட பலம் வாய்ந்தது. 50 மீட்டரில் ramadoss அழுகிறாருன்னா கூட இங்கேருந்து க்ளோஸ்அப் வச்சுருவாங்க. அன்புமணியோட ரியாக்ஷனை வைப்பாங்க. அந்த அளவுக்கு அந்த கேமராலாம் 3 லட்சம் 4 லட்சம் ஃபோனு, 4 ஃபோன் வச்சுருப்பாரு அன்புமணி. அதை நேற்று ஐயா சொல்லி தான் எல்லாருக்குமே தெரியும். பிஏ 2 வச்சுருப்பானா, இவர் ஒரு பையில் ஒன்று கையில் ஒன்று வச்சுருப்பார். டெல்லிக்கு ஒன்று, சென்னைக்கு ஒன்று, கூட்டணிக்கு ஒன்று, கட்சிக்காரவங்க பேசுகிறது.
4 ஃபோனு.
4 ஃபோனு, ரியல் எஸ்டேட்டு. அது வந்து ஐயா ஓப்பனாகவே சொல்லிட்டார். அது ஸோ அந்த மாதிரி இருக்கிறனால இப்போ அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, பிள்ளைங்களை செட்டில் பண்ணணும். இப்போ சங்கமித்ரா சௌமித்ராவும் 2 பிள்ளைங்க இருக்குது. அவங்களுக்கு இந்த டைம் 2 சீட்டு வரும்.
அவங்களும் பிரச்சாரம் பண்ணாங்க அம்மாக்காக.
இல்லை, அதான் பிரச்சாரம் பண்ணும்போது கட்சியில் அவங்க நீண்ட நாளாக இருக்காங்கன்னு சொல்லி வர எம்எல்ஏ எலெக்ஷனில் 21 வயசு ஆச்சு, ஓட்டு போடுற வயசு வந்துச்சுன்னா எம்எல்ஏ ஆக்கிடும்.
இந்த ஊமை ஜனங்களுக்கு வந்து யாரும் இல்லை, நிர்கதியா நிக்கிறோம், 10.5% இடஒதுக்கீடு கொடுங்க ஐயான்ட்டு தம்பின்னு சொல்லி ஸ்டாலின் கிட்ட ramadoss ஏ கேட்டாராம்.
அந்த ஜனங்களை ஊமையாக்குனது யார் அதை சொல்லு. அதாவது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாலா படத்துல எல்லாம் வருவாங்க. நல்லா இருக்கவனை கையை காலை உடச்சி இல்லை நாக்கு அறுத்து விட்டு பிச்சை எடுக்க விடுவாங்க. ஐயா ஊமை பாருங்க அப்படின்னு பிச்சை எடுத்து கொண்டு போய் அவன் தலைமைக்கு கொடுப்பாங்க. அந்த மாதிரி வன்னிய மக்களை ஊமையாக நாக்கு அறுத்து விட்டது யார் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஐயா ஊமை ஜனங்கள் பாருங்கள் ஏதாவது செய்யுங்கன்னு சொல்லி ஆட்டையை போடுறது யார் அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். நம்ம வாயால் அதை சொல்ல வேணாம்.
சார், இப்போ இந்த மாநாட்டுக்கு அப்புறம் ஏதாவது கூட்டணிக்கான விஷயங்கள் நடக்குமா சார் பாமகல?
இல்லை 2 பேருமே
இல்லை அவங்களோட கட்சியோட நிலைப்பாடு என்னவா இருக்க போகுது சார்? ஏன்னா விஜயெல்லாம் வந்து சீண்டிட்டாங்க வேற.
இல்லை, அதெல்லாம் அவங்க சீன்றது நோன்றதெல்லாம் அவங்க எல்லாமே பண்ணுவாங்க. அது கடைசி நேரத்தில் மாறுதலுக்கு உட்பட்டது. அதெல்லாம் ramadoss ஐயா வந்து மரத்தில் கட்டி போட்டு அடிப்பேன்னாரு. சொந்தக்காரன் யாராவது என் வாரிசுகள் யாராவது கட்சிக்குள்ளே வந்து சேர்த்துட்டான்னா என்னையை கட்டி வச்சு அடிங்கன்னாரு. அவரை கட்டி வச்சு அடித்தா விட்டுருவாங்களா? இந்த வயசான காலத்தில் அவர் பேச்சு அதெல்லாம் மரத்தில் அவரை கட்டி வைக்க முடியுமா ramadoss ஐ?
அதெல்லாம் வரலாற்று சிறப்புமிக்க பேச்சு, அதெல்லாம்
விட்டுருவாங்களா யாராவது? இல்லை என்ன வரனா பாட்சாவா பைப்பில் கட்டி போட்டு அடிக்கிறதுக்கு? ஸோ அந்த மாதிரி வாய் விட்டு ஏதாவது டுபாக்கூர் விடுறது தான் கட்சி. அப்படி இப்போ என்ன போட்டி அப்படின்னா, அன்புமணியை தாண்டி கீழே போயிடுச்சு கட்சி. எப்படின்னா, அன்புமணியே சரியில்லைன்னு ஐயா நினச்சிக்கிட்டு இருக்கும்போது சௌமியா கையில் கட்சி போச்சு. என்னது சௌமியா கையில் கட்சி, அந்தம்மா நிற்கிதான்னு யோசிச்சுட்டு இருக்கல, பிள்ளைங்க பிரச்சாரத்துக்கு போயிடுச்சு. என்னது சின்ன பிள்ளைங்களை பிரச்சாரத்தில் இறக்கி விடுறீங்களான்னு நினைக்கிறவங்கள எம்எல்ஏ சீட்டு எங்கள் பிள்ளைங்களுக்கு தரணுன்றாங்க பேரம்பேத்திகளுக்கு. இப்போ ramadoss பார்த்தாரு, இல்லை மொத்தமாக நிற்கிற வேண்டிதான், தூக்கிடுவேன் கடலில் தூக்கி போடுவேன்னு சொன்னது கரெக்டாக புரியுதா?
தூக்கிடுவேன் அப்படின்ட்டார் அவரு. இப்போ கொடுக்குறதே 4 சீட்டு 5 சீட்டுங்கிற மாதிரி.
ஏன்னா இதில் நீ லிங்க் பண்ணி பேசணும். எப்படின்னா, anbumaniramadoss கடற்கரை ஓரத்தில் தான், பீச் ஓரத்தில் இடம் வாங்கியிருக்காரு, வீடு வாங்கியிருக்காரு. அவர் டால்பினை ரசிக்கிறார். அப்போ புரியுதா கடலில் யாரை தூக்கி போட்டுருவேன்னு சொல்கிறாருன்னு புரியுதா?
பெத்த பிள்ளையே தூக்கி போட்டுருவேன்.
இல்லை, அவர் அதை பற்றி இல்லை, அவர் வந்து கொள்கைக்காக நீ பெத்த பிள்ளையாக இருந்தாலும் தூக்கி போடுவேன்றதை மறைமுகமாக சொல்கிறார்.
ஆனால் இது வரைக்கும் சுத்தமாக பாஜகவை விரும்பலை ramadossங்கிறது தெரியுதா சார்?
அது நல்லா தெரியுது. பாஜக ரொம்ப விரும்புகிறது யாருன்னா அன்பு இது சௌமியா தான். அதனால் சௌமியா வந்து ஹிந்தி படித்தது அதுக்காக தான்.
சார், இப்போ இவங்க கூட்டணிக்கு வரமாட்டேன்னு சொல்லி இன்னும் முடிவெடுக்காம இருக்காங்க. அதாவது அதிமுக கூட்டணிக்கும் போகக்கூடாது, ramadoss ஐயா வந்து திமுக கூட்டணிக்கு போகலான்னு சொல்லிட்டு ஒரு முடிவுல இருக்கிறதா சொல்லப்படுது. அதுதான் கட்சிக்குள்ளேயும் பேசப்படுது. ஒருவேளை ஏன் பாஜக வந்து சௌமியாவை வைத்து தூண்டு விடாம இருக்கு?
அதை தூண்டி விட்டு தான் இப்போ ramadoss ஐயும் அன்புமணியும் உடைச்சது யாரு?
ஏன்னா இப்ப அதிமுக பாஜக ஓட் பேங்க் குறையும்ல, வன்னியர்களோட ஓட்டு கிடைக்காமல் போனா.
ramadoss. அதாவது அது வேற. ராமதாஸும் அன்புமணியும் சண்டை போடுற காரணமே சௌமியா தான். இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க, போய் அவர்கிட்ட பேட்டி எடுங்க பார்ப்போம். அதான் அன்புமணி வெளியே சொல்ல முடியாது. ராமதாஸும் ஒரு அளவுக்கு மேலே மருமகளை பற்றி பேச முடியாது. இதுதான் இப்போ போயிட்டு இருக்கு.